முதலமைச்சர்னு சொன்னா சொல்லலாம். ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அதுல ஒன்றும் தவறு இல்லை.
ஐயா, இந்த
சார், இன்னைக்கு நடந்த இந்த
இன்னைக்கு நடந்த
சிப்காட்ல
பொதுக்குழுவுல திமுகவுக்கும் தவெகவுக்கு மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொல்லி
தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
சைக்காலஜில சில வார்த்தைகளை பேசுறாங்க. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் மிகப்பெரிய கட்சி. 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கிறோம்.
இந்த சிப்காட் தொடங்கி
நான் சொல்லிடுறேன்,
இது ஒரு நிமிஷம் கேட்டு சொல்லிருக்காங்க.
நாங்க இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக 4 வருஷம் நல்ல முறையில் பணியாற்றி இருக்கிறார். இந்த பகுதி முழுக்க எல்லா ரோடுகளும் பாலங்களும், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லா ரோடுகளையும் போட்டது நமது மதிப்பில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதுக்கெல்லாம் நிதியை மத்திய அரசு கொடுத்தது மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதுல யாருக்கும் மறுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொன்னா அது வந்து விந்தையிலும் விந்தை.
சார், இந்த ஆரம்ப.
ஐயா, இந்த சிப்காட் இருக்குல்ல, துவங்கி 20 ஆண்டுகளுக்கு மேல, குறைந்தபட்சம் 20 ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு.
ஆமா.
நிலம் கொடுத்தவங்களுக்கு இது வரைக்கும் பணம் கொடுக்கல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி புரியுறாங்க தவிர இதுக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கல. இதுக்கு என்னதான் வழி, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
இப்போ நீங்க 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 இல்ல, ஒரு நானே சொல்லிடுறேன்.
குறிப்பா பாத்தீங்கன்னா.
என்னுடைய ஸ்பீச்சில் பாத்தீங்கன்னா நான் திமுக அரசை குறை சொல்லலை. நான் பொது கூட்ட மேடைகள்லாம் குறை சொல்லியிருக்கிறேன், அது செய்யலை செய்யலை. இந்த சிப்காட் விஷயத்துல நான் திமுக அரசாங்கத்தை குறை சொல்லலை. ஏன் இல்ல சொல்லுது கேள்வி நான் சொல்லிடுறேன். ஏன்னா மக்களுக்கு நன்மை தான் கிடைக்கணுமே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கும் எனக்கும் பெருமை கிடைக்க வேண்டிய நோக்கம் எனக்கு இதுல அரசியல் பண்ண நான் விரும்பல. இதுல வந்து நீங்க காலதாமதம் ஆயிருக்கு, உடனடியாக செய்து கொடுங்க, இது மக்களுக்கு பயன்படணும், இதுதான் என்னுடைய கோரிக்கை. அதே மாதிரி எந்த ஆட்சி மாறி மாறி வந்தாலும் இப்ப இந்த ஆட்சியில தான் நம்ம கேட்கிறோம். 30 வருஷமா இருக்குன்னா யாரும் கேட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. சிப்காட்ல நிலம் எடுக்கப்பட்டவர்களுக்கு உரிய தொகையை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர், மாண்பு உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய வேண்டுகோள். இதுல போராட்டமோ அரசியலோ இல்லை, இது அரசியல் நோக்கம் இல்லை, அரசியலாக்க நான் விரும்பல.